ஹாய் எவ்ரி ஒன், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to kuttima samayal. இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ வந்து காயல் மசாலா வச்சு காயல் பீஃப் பெரட்டல். இந்த பெரட்டல் கறி வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்குமே வச்சு நம்ம சாப்பிட்லாம். ஒயிட் ரைஸ், புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்பவே சூட்டபுள் ஆகும். மெயினாக ஒயிட் ரைஸில் வந்து விரவி சாப்பிட்ட அன்றைக்கி ரொம்பவே அருமையாக இருக்கும். வேறு சைடிஷ் எதுவுமே தேவையில்லை. நீங்களும் ஒரு வாட்டி நான் செஞ்ச மாதிரி செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பீஃப் நல்லா க்ளீன் பண்ணி ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் இன்னொரு பாத்திரத்தில் போட்டு தேவையான அளவு உப்பு. இந்த காயல் மசாலா வந்து மீன் குழம்பு, பீஃப் குழம்பு, மட்டன், சிக்கன் எல்லா வகையான கூட்டுக்குமே இந்த ஒரே மசாலா போதும். இந்த மசாலா உங்களுக்கு தேவை அப்படின்ற அன்னைக்கு டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வைக்கிறேன். அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு டோர் டெலிவரி ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர் வந்து இதுக்கு அதிகமாகவே சேர்க்கணும். இதுக்கு கிரேவி கொடுக்குறது வந்து இந்த தயிர் தான். இது எல்லாத்தையுமே போட்டு கையை வச்சு நல்லா அந்த பீஃப் கறியில் படுற மாதிரி நல்லா விரவிக்கணும். உங்களுக்கு அந்த மசாலாவே பார்க்கும்போதே தெரியும் ரொம்ப காரமாக இருக்குமான்னு கேட்டால் காரம் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ காரம் இல்லாத மசாலாத்தூள் வந்து நீங்கள் வந்து அஞ்சு கரண்டி போடுறதுக்கு பதிலாக இந்த மசாலா வந்து மூணு டீஸ்பூன் போட்டாலே போதும். கரெக்டாக ஈவனாக இருக்கும். பார்க்குறதுக்கு தான் கலர்ஃபுல்லாக இருக்கும். வேறு இதில் வந்து எந்த விதமான கலப்படமும் கிடையாது. ஒன்லி வத்தல் மட்டும்தான். வத்தல் மல்லி எல்லாமே போட்டு தான் நாங்கள் திரித்து கொடுப்போம். நல்லாவே கறியை இப்போ விரவியாச்சு. இப்போ குக்கரில் போட்டு கரெக்டாக ஒரு அஞ்சு விசில் அடித்தா போதும். பீஃப் அப்படிங்கிறதுனால அஞ்சு விசில், மட்டனாக இருந்தால் மூணு விசில் ரெண்டு விசில் அடித்தா போதும். சிக்கனுக்கு வந்து நம்ம விசில் எதுவுமே அடிக்க தேவையில்லை. டைரெக்டாகவே எண்ணெயில் வச்சு பொரித்து எடுத்துடலாம். ரெண்டு மூணு ரம்பையிலை பிச்சு போட்டிருக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் மல்லி இலை. இப்போ லைட்டாக ஒரு அரை டம்ளர் தண்ணி அரைச்சி இதை ஊற்றினா போதும். தண்ணி அதிகமாக சேர்க்க தேவையில்லை. ஆல்ரெடி அந்த பீஃப்லேயே தண்ணி ஊறும். இப்போ ஈவனாக எல்லாத்தையுமே கிளறி விட்டுக்கலாம். இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணி கரெக்டாக அஞ்சு விசில் அடித்தா போதும். அதுக்கு மேலே போட்ட அன்னைக்கு கறி வந்து ரொம்பவே வெந்த மாதிரி இருக்கும். அப்போ அந்த டேஸ்ட் வந்து நம்மளுக்கு கொடுக்காது. இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கரெக்டாக அஞ்சு விசில் ஃபுல்லாகவே அடித்து முடிஞ்சிருச்சு. விசில் எல்லாமே வெளியில் போயிட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு கறி வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்க்கணும். வேகலை அப்படின்னா கூட ஒரு விசில் போட்டுக்கலாம். பீஃப் வந்து ரொம்ப முரட்டு கறியாக இருந்தால் தான் அதிகமான விசில் தேவை. இது வந்து ரொம்ப குட்டி கறி தான். கறி வந்து நல்லாவே வெந்துருச்சு. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும் போதே தெரியும். இப்போ இந்த கறியை வந்து நல்லா அழகாக ஃப்ரை பண்ணிடலாம். தாச்சி அடுப்பில் வச்சு தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் அந்த பிரட்டலுக்கு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாசனையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடானதும் விரட்டி வச்ச கறியை தூக்கி அப்படி நம்ம இதில் அள்ளி வச்சிடலாம்.
கறி வந்து இப்படி பிரட்டல் பண்ணும்போது அடுப்பை ஃபுல் ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நம்ம அப்பப்போ கிண்டி விட்டு கிண்டி விட்டு பிரட்டணும். ஃபுல் ஃப்ளேமில் வச்ச அன்னைக்கு கறி வந்து தீஞ்ச மாதிரி ஆயிரும். இந்த அளவுக்கு அந்த டேஸ்ட்டு கொடுக்காது. இந்த கறி பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ண அன்னைக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போவுமே அந்த மசாலா தண்ணியை வந்து நம்ம சேர்க்கக்கூடாது. கறி நல்லா பொரிஞ்சு அந்த கலர் வந்து ரொம்ப சேஞ்ச் ஆகும். கொஞ்சம் கருப்பு கலரில் வந்ததுக்கு அப்புறமா தான் அந்த மசாலா தண்ணியை நம்ம இதில் ஊற்றணும். கறி பொரியவே சரி, நல்ல ஒரு ஸ்மெல்லாக இருக்குது. உங்களுக்கு பார்க்கறதுக்கு நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மசாலா தூள் மட்டும் இல்லை, எங்ககிட்ட ஆறு வகையான மசாலா இருக்குது. மாசி பொடி இருக்குது, கீரை பொடி இருக்குது. எது உங்களுக்கு தேவைண்டாலும் கான்டாக்ட் நம்பருக்கு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு டெலிவரி பண்ணுவோம். டெலிவரி சார்ஜ் வந்து ஃப்ரீ தான். கறி வந்து இந்த அளவுக்கு பொரிஞ்சு இருக்கணும். இப்போ நம்ம எங்கேயாச்சும் டூர் எங்கேயாச்சும் போகிறதா இருந்தால் இந்த கறியை வந்து இப்படியே பொரித்து நம்ம கொண்டு போன அன்னைக்கு மூணு நாள் இல்லை நாலு நாள் ஆகினாலும் கறி கெட்டு போகாது. கை மட்டும் யூஸ் பண்ணக்கூடாது, ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கிடணும். இப்போ நம்ம ஒரே நாளில் சாப்பிட்றதுனால அந்த மசாலா தண்ணியும் இதில் ஆட் பண்ணிவிட்டு இந்த தண்ணி வந்து நல்லாவே வற்றி சூப்பரான ஒரு கிரேவி பதத்துக்கு வரணும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஓப்பன் பண்ணி மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ கிரேவி கிடச்சிருக்குது. எண்ணெய் தனியாக, கீழே கிரேவி தனியாக இருக்குது. நம்ம இதுக்கு தேங்காய், முந்திரி, பாதம் எதுவுமே ஆட் பண்ணலை. ஒன்லி தயிர் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கிறோம். ரொம்பவே அருமையாக இருக்கும். நான் செஞ்ச மாதிரி ஒரு வாட்டி கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டுட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு குறைகள் ஏதாச்சும் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த மசாலா ஐட்டம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு டெலிவரி பண்ணுவோம். சூப்பரான கிச்சன் கிங் ரைஸில் போட்டு வரவும் பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.